வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Akash news channel சார்பாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். இப்போ நம்ம விலாவரியாக பார்க்க போகிறது என்னென்னா வட்டி, இன்ட்ரெஸ்ட். அது பேங்க் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கட்டும், ப்ரைவேட் ஃபைனான்ஸ் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த வட்டியுடைய பாதிப்பை தான் இப்போ நம்ம விலாவரியாக பார்க்க போகிறோம். இதில் அரசாங்கம் எந்த அளவுக்கு மக்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, இல்லை வட்டிக்காரங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்கன்றதை இப்போ கொஞ்சம் ஆய்வு செய்த விளக்கத்தோடு இப்போ நம்ம பார்ப்போம், சரிங்களா? இப்போ வட்டியோட எண்ணிக்கை என்ன மாதிரியான எண்ணிக்கை இருக்குன்னு பார்ப்போம். கந்து வட்டி, மீட்டர் வட்டி, தண்டலு, வார வட்டி, மாத வட்டி, நித்த வட்டி, ஸ்பீடு வட்டி, ராக்கெட் வட்டி, இத்தனை வட்டியில் 10 வகையான வட்டி. இந்த வட்டிக்கு கட்டலைன்னா வட்டிக்கு வட்டி. அப்போ கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா லிஸ்ட் எங்கேயோ போகும். இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கேன். இந்த தெரியாத பேர் ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் அவங்க ஒரு நடைமுறை சொல்ல நிறைய பேர் வச்சுருக்காங்க, ஓகேங்களா? சரி, இப்போ என்னென்ன இதனால் பாதிப்பு அப்படின்றத நம்ம சொல்லுவோம். ஏதோ ஒரு தேவைக்காக தான் மனுஷன் கை நீட்டுறான், ஓகேங்களா? இப்போ வட்டி விடுறவங்களும் அது ஒரு பிஸ்னஸாக தான் பண்ணுறான். ஆனால் இந்த வட்டிக்கு வட்டி, நான் இப்போ சொன்னது ஸ்பீடு வட்டி, கந்து வட்டி, ராக்கெட் வட்டி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முறையாக அரசாங்கத்திடம் எந்த நாயும் பேயும் லைசன்ஸ் வாங்குறதே கிடையாது. பதிவு செய்யாத ஒரு நிறுவனமாக அவர்கள் நடத்தி கொண்டிருக்கார்கள். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சென்னை ஹார்ட் ஆஃப் சிட்டியில் ஒரு ஃபைனான்சியர், அதில் பாதிக்கப்பட்ட ஒரு பிரமுகர் நம்ம கிட்ட வராங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் அவர் ஒரு 70-75 வயது ஒரு முதியவர். ஸோ அந்த முதியவர் அவருடைய வியாபார தேவைக்காக ரூபாய் 85,000 மட்டும் ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி கை நீட்டி பணம் வாங்கிடுறாரு. அதுக்கு அவர்கிட்ட ஒரு 2-3 செக் லீஃபும் ஒரு 100 ரூபா ஸ்டாம்ப் பேப்பர்லையும் கையெழுத்து வாங்கிக்கிறானுங்க. எல்லாத்தையும் அவங்க ப்ராசஸ் எதுவும் அது வாங்கிக்கிறாங்க. இந்த 85,000 ரூபாய்க்கு எவ்வளோ வட்டி கொடுக்கலாம்? சாதாரணமாக 2 பைசா வட்டி, 3 பைசா வட்டி, 5 பைசா வட்டி நம்ம ஒரு கணக்கு சொல்லுவோம். ஆனால் இவனுங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, ஒரு நாளைக்கு 2,500 ரூபா அப்படின்னு இவரை மிரட்டி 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 4 மாதம் இவர் அப்படி கழுத்தை நெரிக்காத குறை. ஏன்னா இன்னைக்கு 2,500 ரூபா வாங்குறாங்கன்னு வச்சுங்க, இது அப்படியே புரட்டுறதுக்குள்ள மறுநாள் ஆகிடும். மறுநாள் இந்த 85,000 ரூபா புரட்ட மைண்டே வராது. ஏன்னா ஏஜ் ஃபேக்ட்னு ஒன்று இருக்குது, வயது முதிர்வுன்னு ஒன்று இருக்குது, பார்த்தீங்களா? அப்போ இந்த வட்டியை மறுநாளும் சேர்த்து கட்டிட்டு அந்த 85,000 ரூபாய்க்கு தொல்லை பண்ண மாட்டாங்கன்னு இப்படியே 4 மாதம் கட்டியிருக்காரு. ஒரு நாளைக்கு 2,500 இன்ட்டு 30ன்னா 75,000 ரூபா. இந்த 75,000 இன்ட்டு 4 மாதம் அப்படின்னு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபாய். இவர் வாங்கினது 85,000 ரூபா, வட்டி கட்டினது 3 லட்ச ரூபா. சரி, இப்போ கடைசி அந்த பிரச்சனை நம்ம பார்வைக்கு வருது. அந்த பசங்க, அவருடைய பசங்க அந்த பணத்தை முழுமையாக அந்த ஃபைனான்சியரிடம் கட்டுறதுக்கு ரெடியாக வராங்க. ஸோ இப்போ தான் என்ன டியூஷன்னா, வசூல் பண்ண வந்தவங்க எங்களுக்கு முதல் வேண்டாம், வட்டி தான் வேணுங்கிற மாதிரி மறைமுகமாக அழுத்தம் கொடுக்குறாங்க. ஐயா பணம் கொடுக்க அவர் ரெடி, ஆனால் அவர் உடம்பு முடியாமல் இருக்காரு. அந்த பணத்தை முதலாளி யாருன்னு சொல்லுங்க, நாங்கள் வந்து பணத்தை கட்டிடுறோம் அப்படின்னா இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. சார் அவர் 500 ரூபா வாங்குறாரு, 5000 வாங்குறாரு, 50,000 வாங்குறாரு, அவர் எங்களுக்குள்ள ஒரு பிஸ்னஸ் டீலிங் சார், நீங்கள் ஏன் சார் தலையிடுறீங்க, நீங்கள் தலையிடாதீங்க சாருங்களா. இப்போ இதில் என்ன தெரியுதுன்னா, இந்த தினமும் 2500 ரூபா வட்டி வாங்குறதுல தான் அவங்க குறிப்பாக இருக்காங்களே தவிர இந்த முதல் வாங்குறதுல, ஏன்னா முதல் கொடுத்துட்டாங்கன்னா பிஸ்னஸ் கட் ஆகிடும்ல, இந்த டெய்லி வர்ற லாபம் வராது இல்லையா, அதில் அவங்க உடன்பாடாக இல்லை. இந்த பிரச்சனை நம்ம பார்வைக்கு வந்தோடனே, தம்பி இப்போ பிரச்சனை நடக்கும்போது நைட்டு 11:30 ஓகேங்களா, தம்பி இந்த பிரச்சனை நீங்கள் வந்தீங்கன்னா நாங்களும் போலீஸுன்னு போவோம், பிரச்சனை வேறு மாதிரி போவோம் சார், நீங்கள் கோர்ட்டுக்கே போனாலும் கவலை இல்லைன்னா. எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. தம்பி நாங்கள் வேறு மாதிரி போவோம்னு புல் ஸ்டாப் வச்சு பேசுகிறேன், அது அவனுக்கு புரியல. ஓகேங்களா. ஸோ நம்ம காந்திஜி ஸ்டைலையும் இருப்போம், நேதாஜி ஸ்டைலையும் இருப்போம். ஸோ இது நம்ம கிட்ட பழகுனவங்களுக்கு தான் தெரியும், நேர்லேருந்து தூரத்தில் நின்று பார்க்குறவங்களுக்கெல்லாம் புரியாது, பழகுனவங்களுக்கு தான் தெரியும். இவர் காந்தியவாதிக்கு காந்தியவாதி, நேதாஜிவாதிக்கு நேதாஜிவாதி. ஓகேங்களா. எப்படி இருந்தாலும் நாங்கள் ரெடி, எதுவாக இருந்தாலும் நாங்கள் ரெடி அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஸ்டைல். அப்போ கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் என்னதான் அழுத்தம் கொடுத்தாலும் உங்ககிட்ட பேசுன மாதிரி இல்லை, உங்கள் முதலாளி கிட்ட கான்டாக்ட் வர சொல்லி கான்ஃபரன்ஸ் போடுன பிறகு ஒரு 20 நிமிடம் கழித்து அவங்க முதலாளி ஒருத்தர் XYZன்னு ஒருத்தர் வர்றார். நான் தான் ஓனர் அப்படின்னும் போது பேசும்போதே தெரியுது அவர் தான் ஓனர். அப்போ நான் தான் பேசுகிறேன். எனக்கு சிரிப்பு தாங்கலை. பேசிக்கிட்டே இருக்கும்போது இல்லைங்க 2 நாளாக வட்டி கொடுக்கல, 2 நாள் வட்டி கொடுக்கலன்றதுக்காக நைட்டு 12 மணிக்கு வருவீங்களா? ஆமாம் சார், இந்த தொழில் அப்படி தான். சரி ஓகே, அதை விடுங்க. அவங்க பேசின ரெக்கார்டிங் ஃபுல்லாக என்கிட்ட இருக்குது. இப்போ வெளியிட்டால் அவன் தான் மாட்டோம், சரிங்களா. நான் அதை வெளியிட விரும்பலை. இப்போ என்ன சொல்கிறான் அவன் பேச்சு வாக்கில், அவனை பேச விட்டு வேடிக்கை பார்த்தேன். அதில் என்ன சொல்கிறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஃபைனான்ஸ் ஓனர், சார் எனக்கு தேவை பணம் சார், பசங்க அவர் பெரியவர் 2 நாளாக பணம் கட்டலைங்கிற டென்ஷனில் அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க, எனக்கு தேவை பணம் 85,000 ரூபா நாளைக்கே செட்டில் பண்ணுங்க, உங்ககிட்ட இருக்க டாக்குமெண்ட்லாம் நாளைக்கே கொடுத்துட்றேன், இதில் என்ன சார் இருக்குது, யார் கொடுத்தா என்ன? எப்பா இதை தான்ப்பா நான் 2 நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், பணத்தை கொடுக்க அவர் வராரு, இவர் உங்கள் வட்டி மட்டும்தான் கேட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, இல்லை சார் பரவாயில்ல, நாளைக்கு காலையில் எத்தனை மணிக்கு வாங்க. அப்போ அவன் சொல்கிறான், யார் சார் நான் காலையில் எத்தனை மணிக்கு வரணும்? இல்லை சார், அவர் வைக்கிறார், நம்மளை பயமுத்துறாராம். சார் நான் காலையில் நான் அண்ணா அறிவாலயம் போயிட்டு வருவேன். ஒவ்வொரு கந்து வட்டி தொழில் பண்ணுறோம் நல்லா கேட்டுங்க, அவன் ஆஃபீஸுக்கு போனீங்கன்னா அந்த தலைவருடைய ஃபோட்டோ, ஆளுங்கட்சின்னா முதலமைச்சருடைய ஃபோட்டோ பெருசாக அவன் தலைக்கு மேலே வச்சுருப்பேன். இவன் என்ன போஸ்டிங்கில் இருக்கான்னு யாருக்குமே தெரியாது. இந்த பிரச்சனை வெளியில் வந்தால் யாருக்கு கெட்ட பேர்? இப்போ என்னைய மாதிரி ஆள் உள்ளே என்ட்ரோ ஆகிறோம். அப்போ நாங்கள் உள்ளே வந்தால் ஆணி வேற வரைக்கும் பிடுவோம்.
சரிங்களா? மேலோட்டமாக கிளையை கட் பண்ணிட்டு போகிற வேலை கிடையாது. ஓகேங்களா? நீ முதலமைச்சர் போட்டோவை உன் அலுவலகத்தில் வைத்துக்கொண்டு கந்து வெட்டி, ராக்கெட் வெட்டி, என்னது இது, மீட்ரு வெட்டி, இது சம்பந்தப்பட்ட நீங்கள் ஆஃபீஸ்க்கு வாங்க, நீங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து எங்கள் பிரம்மாண்டத்தை பாருங்கள். உன் ஆஃபீஸ்க்கு நான் ஏன்டா வரணும்? பணம் கொடுத்து விட்டா வாங்கிக்க, டாக்குமெண்ட்டை கிழிச்சு போட்டு போ, அவ்வளோதே, முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? இது இவ்வளோ இவ்வளோ பேசுகிறோம், மறுநாள் போகிறோம். நம்ம இன்ட்ரோவுக்கு பிறகு அந்த ஃபினான்சியர் முறையை அந்த டாக்குமெண்ட்டை கிழிச்சிட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு அனுப்பிட்டார். ஸோ இது எல்லாமே அஃபிஷியலாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு. இதில் நாளைக்கு போலீஸ் என்கொயரி அப்படின்னு வச்சா கூட நாங்கள் வந்து ஆதாரத்தோடு கொடுக்க தயார். ஓகேங்களா? இது சென்னையில் நடக்குது. முதலமைச்சருடைய புகைப்படம் பெருசாக வச்சுக்கிட்டு இந்த தில்லாலங்கடி வேலையெல்லாம் சென்னையில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, இது நான் சொல்கிறது ஒரு புகார். இந்த மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக, சென்னை ஃபுல்லாக, ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கு. சிறு சிறு வியாபாரிகள் தான் இதில் பாதிக்கிறாங்க. இது அதானியோ அம்பானியோ இதில் மாட்டல. சரிங்களா? என் வீட்டு பணமோ இங்கே கொள்முதல் ஆகுது. இதுக்கு ஒரு 60 பேரை வேலைக்கு வச்சு கலெக்ஷன். இது நாங்கள் பேங்க் மாதிரி தான் சார் ப்ராசஸ். பேங்க்கோட 1 ரூபா 2 ரூபாய்க்கு வெட்டி விடுறான். நீங்கள் கணக்கே கிடையாது. அது 50 ரூபாட்டியே டபுள் மடங்கு வட்டி, ட்ரிபிள் மடங்கு வட்டி, அது என்ன கணக்குனே தெரியல. 85,000 ரூபாய்க்கு 4 லட்ச ரூபா 4 மாசத்துல வாங்கியிருக்கான் பாருங்க. 3 லட்ச ரூபா 4 மாசத்துல. அப்போ அது என்ன கணக்கு? பேங்க் ப்ராசஸ்ங்கிறான். ஸோ இது நான் ஒருத்தரை குற்றம் சாட்டவில்லை, சரிங்களா? ஒட்டு மொத்தமாக இந்த மாநில அரசாங்கத்தை பேர் சொல்லிக்கிட்டு நாங்கள் அவங்களுடைய ஆளுமைக்கு உட்பட்டவங்க, அவங்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டவங்க, எங்களை யாரும் கிட்ட நெருங்க முடியாது, நீங்கள் எங்கள் அலுவலகத்துக்கு வந்து பாருங்கன்னு இப்படி தெனாவட்டில் சொல்கிறீங்களே, இதுக்கு பின்புலம் அரசாங்கத்துக்கு தெரியாமையா இருக்கும் சொல்லுங்க? ஒரு சிஐடி IS கண்ணில் காத இந்த பிரச்சனை போகாதா, தெரியாதா சொல்லுங்க? இன்னொரு 10 நாள் போயிருந்தா அந்த பெரியவர் ஏதாவது சூசைட் கீசைட் பண்ணிக்கிட்டு இருப்பார். ஒரு பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டாங்க. இப்ப எனக்கு என்ன இப்ப பிரச்சனை அப்படின்னா, இது உனக்கு என்னையா பிரச்சனை அப்படின்னு நீங்க கேட்கலாம். பணம் வாங்கினவங்க கொடுத்தாச்சு, உனக்கு என்னையா, நீ ஏன் கத்திட்டு கிடக்குற? இப்ப இதை தான் நான் சொல்ல வரேன். என்னன்னா, கந்து வட்டி விடுறது தவறு, ஓகேங்களா? வாங்குறதும் தவறு, குடும்பத்தை அழிச்சோம். அது வியாபாரம் பண்ற மாதிரி அது பெருந்தவறு. நீதிமன்றமே அதான் சொல்லுது, பெருந்தவறு. நீ என்னதான் நீ செக் புக்கில் பத்திர பேப்பரில் வாங்கி வச்சுக்கிட்டாலும் கோர்ட்டுக்கு போனால் செல்லுபடி ஆகாது. நீ தான் குற்றவாளி, நீ தான் குற்றவாளி. லைசன்ஸ் இல்லாத ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி, அன்ஆத்தரைஸ்டாக இன்ட்ரெஸ்ட் வாங்குறீங்க, அன்ஆத்தரைஸ்டாக ஒருத்தனை கூப்பிட்டு வச்சு இல்லீகலாக மிரட்டுறீங்க, இதெல்லாம் குற்றம். இந்த குற்றத்தை இதை விட பெரிய குற்றம் முதலமைச்சருடைய புகைப்படத்தை நீங்கள் வைத்துக் கொண்டு இந்த வியாபாரம் செய்வது.
கிரிமினல். இது ஏன் அருகில் உள்ள போலீஸ் ஸ்டேஷன் புகார் கொடுத்தாதான் பாப்பீங்களா? ஏன் பார்க்க மாட்டீங்க? சரி, இப்ப பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தான் இப்ப இந்த பேச்சு. சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம், சரிங்களா? பாதிக்கப்பட்ட மக்கள் அது யாராக இருந்தாலும் தயவு செஞ்சு போலீஸ் கிட்ட ஒரு ஆன்லைன் கம்ப்ளைண்டோ இல்ல நீங்கள் வசிக்கக்கூடிய பகுதியில், நல்லா கேட்டுங்க, ஃபைனான்சியர் எந்த ஊர்ல வேணா இருக்கட்டும், அந்த ஸ்டேஷன்லையும் போய் நீங்க புகார் கொடுக்கலாம். இல்லை என்றால் பாதிக்கப்பட்டவர் எந்த பகுதியை சார்ந்தவரோ அங்கேயும் புகார் கொடுக்கலாம், சரிங்களா? பொதுவா அந்த பினான்ஸ் தொழில் பண்றவன் ஏரியாவுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா அவனுக்கு சாதகமாக தான் டிபார்ட்மெண்ட் இருக்கும். சரி, அதனால எப்படி இருந்தாலும் அந்த சைடு தான் போவாங்க. இருந்தாலும் கொடுக்க வேண்டிய புகார் கொடுக்க வேண்டியது நமது கடமை. ஸோ அதனால அருகில் உங்களுக்கு எங்க ஃபேவரா இருக்கோ அங்கே உள்ள அருகில் உள்ள ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஏதாவது பிரச்சனை, இந்த வட்டிக்கு பிரச்சனை, இந்த வட்டி காரணங்களால பிரச்சனை அப்படின்னா ஒரு புகார் கொடுங்க லீகலா. அதை விட இன்னொரு விஷயம் உங்களுக்கு ஈஸியா சொல்லித்தரேன். இடி டிபார்ட்மெண்ட்னு ஒன்று இருக்கு. பொதுவாக இடினா என்னன்றத பாருங்க. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அப்படின்னு பேரு. இந்தியாவில் பண மோசடி தடுப்பு சட்டம் 2002 மற்றும் அந்நிய செலவாணி மேலாண்மை சட்டம் 1999 போன்ற பொருளாதார சட்டங்கள் அமுல்படுத்த, கண்காணிக்க, புகார் அல்லது சந்தேகத்தின் பேர்ல கூட நடவடிக்கை எடுக்க உருவாக்கப்பட்டது தான் இந்த இடி என்கிற அமலாக்கத்துறை டிபார்ட்மெண்ட். மத்திய அரசுடைய பார்வையில் இருக்கு. நீங்க பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் ஓகேங்களா, அது 10,000 இருக்கட்டும், 10 லட்சமா இருக்கட்டும், 10 கோடியா இருக்கட்டும், இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு புகார் அளிங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு புகார் கொடுத்தீங்கன்னா அதனுடைய காப்பியை எடுத்து இதை அட்டாச் பண்ணி என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு காப்பி கொடுங்க, ஒரு புகார் அளிங்க, சரிங்களா? அந்த புகாருடைய அந்த யாருக்கு அனுப்பணும் என்ன அதோடைய அட்ரஸை கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸோட இமெயில் ஐடோடு போடுறேன், அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தது இன்கம் டேக்ஸ். இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் தயவு செஞ்சு இந்த புகாரை சம்பந்தப்பட்டவன் வட்டி இவ்வளோ வாங்குறான், இவ்வளோ செய்கிறான், அவனுக்கு ஏது இவ்வளோ பணம் அப்படிங்கிற ஒரு புகாரையும் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒன்று அனுப்புங்க. முதல்ல நான் சொன்னது போலீஸ் ஸ்டேஷனுக்கு புகார் ஒன்று கொடுங்க. ரெண்டாவது என்னன்னு சொல்ல வரேன், இடி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒன்று கொடுங்க. மூணாவது இன்கம் டேக்ஸ்க்கு ஒரு புகார் கொடுங்க. இது இந்த டிபார்ட்மெண்ட் இடி டிபார்ட்மெண்ட்டுக்கும் இன்கம் டேக்ஸுக்கும் வெளியில சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொடுக்குற புகார் attached copy, copy to district collector, district அந்த பகுதி தாசில்தார், லோக்கல் டிஎஸ்பி, எஸ்பி இல்லை commissioner, DGP, Tamil Nadu chief minister, Tamil Nadu chief secretary, இத்தனை பேருக்கு அனுப்புங்க. முக்கியமாக தமிழ்நாடு கவர்னர், இவங்களுக்கும் சேர்த்து அனுப்புங்க. தப்பே கிடையாது, எல்லாருக்கும் சேருங்க. உங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் இந்த வட்டியினால், கந்து வட்டியினால் இறந்தால் முழு குற்றவாளியும் அவன்தான். தெரிஞ்சோ தெரியாம கை நீட்டிடுறீங்க. பாதிக்கப்படும் போது நீங்க சைலண்டா இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக பாதிக்கப்பட்டுறீங்க, முடியல, கட்ட முடியல, ஓகேங்களா? வாங்குற எல்லாருமே திரும்ப கொடுக்குற ஐடியால தான் வாங்குறீங்க, ஆனா கட்ட முடியல. முடியாத சமயத்துல இவங்க அழுத்தம் மேல அழுத்தம், அழுத்தம் மேல அழுத்தம், ஒரு ஒரு உயிரிழப்பு வரப்போகுது, சுத்தமா அழிய போகுது ஒரு வம்சமே அப்படின்னும் போது தயவு செஞ்சு ஒரு தவறான முடிவு எடுக்காம இத்தனை பேருக்கிட்டும் ஒரு புகார் மனு அளிங்க. அப்ப இந்த இடி டிபார்ட்மெண்ட்லயும் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லயும் உங்களுடைய புகார் முறையானதாக இருந்தால் அந்த எதிர்த்தரப்பு குற்றவாளி கந்து வட்டிக்காரன் இருக்கான் பார்த்தீங்களா, ஒட்டுமொத்தமா அந்த கூட்டத்தோட மாட்டோம். இதுதான் உண்மை, ஓகேங்களா? ஒரு மயிரையும் பிடுங்க முடியாது, எங்களை யாரையும் அழிக்க முடியாது. முதலமைச்சர் கூட இருக்கிறாரு, அமைச்சர் கூட இருக்காரு, கவுன்சிலர் கூட இருக்காரு, எம்எல்ஏ கூட இருக்காரு. இந்த தில்லாலங்கடி வேலையெல்லாம் வேணாம். லோக்கல் இன்ஸ்பெக்டர் என்னைய காப்பாற்றுவார், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. லோக்கல் இன்ஸ்பெக்டருடைய டவுசரே கட்டிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த விளையாட்டுக்கெல்லாம் ஒரு பேச்சுக்கெல்லாம் இந்த பாதிக்கப்பட்டவங்க பயந்துராதீங்க, ஓகேங்களா? புகார் அனுப்புங்க, ஒன்றும் கவலையே கிடையாது. இந்த புகாரை ஒரு ஆவணமாக வைத்துக்கொண்டு, ஓகேங்களா, ஒரு ரொம்ப நெருடல் கழுத்தை பிடிக்க போறாங்கன்னா தவறான முடிவு எடுக்காம ஹைகோர்ட்ல நேரடியாக போய் நீங்க ஒரு டைரக்ஷனே வாங்கலாம். காலம் தாமதமாவது, எதிராளிகனால எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, கூப்பிட்டு விசாரணை பண்ண சொல்லுங்க. அப்ப விசாரணை பண்ணாங்கன்னா அடுத்த செகண்டே அவன் ஆஃப் ஆயிடும். ஸோ இதுதான் உண்மை. ஏன்னா அவன் தொழில் போயிடும். ஒரு ஆளுக்காக அவன் ரெகுலராக பண்ற தொழிலை விட மாட்டான், நல்லா தெரிஞ்சுங்க. ஸோ அதனால இது உங்களை மாதிரி இன்னொருத்தன் பாதிச்சிடக்கூடாது. ஆகையால் நான் முதவே சொன்ன மாதிரி இந்த கந்து வட்டி மாட்டிக்கிற அத்தனை பேருமே தயவு செஞ்சு ஒரு விழிப்புணர்வோடு இருங்க. அந்த விழிப்புணர்வு போயிடுச்சு சத்தியமா மீள்றது ரொம்ப கஷ்டம், சரியா? ஸோ இது கந்து வட்டி பார்த்தீங்கன்னா அதே சமயத்தில் லோக்கல் இன்ஸ்பெக்டர்ஸ் ஜனங்க புகார் கொடுத்து தான் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு அவசியம் இல்லை சார். அன்ஆத்தரைஸ்டாக ஒருத்தவங்க பிஸ்னஸ் பண்ணும்போது புகார் வந்தால் தான் நடவடிக்கை எடுப்பேன். இப்போ ஒருத்தன் கலாச்சாரம் விற்கிறான், புகார் வந்தால் தான் போய் நடவடிக்கை எடுப்பியா? அது தப்புன்னு தெரிஞ்சோன்னா போய் தடுக்கலாம் இல்லையா? அன்ஆத்தரைஸ்டாக ஒருத்தன் ரோட்டில் பேனர் வைக்கிறான், நீங்கள் கேட்கலாம் இல்லையா? அது ஒரு பேனர் வைக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்கே, அதையும் மீறி தானே அங்கங்கே பேனர் வைக்கிறாங்க. ஏன் இதை கேட்க மாட்டீங்கன்னு தான் இப்போ என்னுடைய கேள்வி. ஒரு உயிர் போகணும், ஒருத்தன் பைத்தியக்காரனா தெரு தெருவா அழியணும், ஒரு சின்ன வயசுலேருந்து ரத்தமும் சதவீதமாக உருவாக்கப்பட்ட ஒரு பிஸ்னஸ் அடிமட்டமாக அழியணும், அப்பதான் காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா?
அதனால் அருகில் உள்ள காவல் நிலையங்கள் அத்தனை பேருமே தயவு செஞ்சு இந்த மாதிரி கந்துவட்டி ஃபைனான்ஸ் விற்கிறவங்களாம் முறையாக அரசாங்கத்தில் பதிவு செய்திருக்கிறார்களா, முறையான ஆர்பிஐ கண்ட்ரோலில் தான் வட்டிக்கு கொடுக்குறாங்களா, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ரொம்ப அழுத்தம் கொடுத்து எத்தனை கேஸ் உங்கள் ஸ்டேஷனில் பதிவாக இருக்குது, அந்த குற்றவாளிகளுடைய எண்ணிக்கை ஒவ்வொரு பகுதியிலும் எத்தனை பேர்னு ஒரு கணக்கு எடுங்க சார். நீங்கள் கணக்கெடுக்க ஆரம்பித்தாலே குற்றவாளிகள் பயப்படுவாங்க. ஒவ்வொரு டிஜிபியும் ஒவ்வொரு கமிஷனரும் ஒவ்வொரு எஸ்பியும் பதவியேற்ற அடுத்த செகண்டே கொடுக்குற ஒரு அறிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, கள்ளச்சாராயத்துக்கு எதிராக உடனடியாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், கந்துவட்டிக்கு எதிராக உடனடியாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் சொல்கிறாங்களே தவிர எந்த ஒரு பத்திரிகை ஊடக செய்தி கூட வர்றது கிடையாது. இந்த கந்து வட்டியினால மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான்கள்லாம் இறந்துருக்காங்க. மணிரத்னம் பிரதர் ஜிவி கூட இறந்து போனது எதனால? கந்து வட்டினால தானே. எத்தனை பேருக்கு தெரியும் இதெல்லாம்? மிகப்பெரிய ஒரு சினிமா ப்ரொடியூசர் கந்து வட்டினால தான் சூசைட் பண்ணிக்கிட்டார். தயவு செஞ்சு சொல்றேன், இந்த கந்து வட்டி அப்படின்னு உங்க காதுக்கு வந்தாலே அருகில் உள்ளவர்கள் தயவு செஞ்சு இடி டிபார்ட்மெண்ட்டுக்கும் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குமாவது உங்களுடைய புகாரை இமெயிலாவது சம்பந்தப்பட்டவர் சோ அண்ட் சோ இங்கே வச்சு தொழில் பண்றாங்க தலைவா அப்படின்னு சொல்லி இந்த டிபார்ட்மெண்ட் ஒரு மெயிலாவது அனுப்புங்க. ஒரு மொட்டை பெடிஷனு கூட அவன் ரெஸ்பான்சிபிள் கொடுப்பாங்க அந்த டிபார்ட்மெண்ட். ஏன்னா மத்திய அரசு கண்ட்ரோல் அது. மொட்டை பெட்டிஷன் கூட அனுப்புங்க, தப்பே கிடையாது. உங்க பேர் போட பயந்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் எழுதி அந்த இடி டிபார்ட்மெண்ட்டுக்கும் இன்கம் டேக்ஸுக்கும் ஹெட் ஆஃபீஸுக்கும் இந்த சம்பந்தப்பட்ட மாவட்டத்தில் சம்பந்தப்பட்ட பகுதியில் இன்னார் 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 இந்த மாதிரி தொழில் பண்றாங்கன்னு சொல்லி ஆதாரத்துடன் நீங்க புகார் அளிங்க. அடுத்த செகண்ட்ல இருந்து அவங்க கண்காணிப்பு வளையத்துக்குள் சம்பந்தப்பட்ட குற்றவாளி வந்து விடுவார். நேரம் பார்த்து காலம் பார்த்து சூழ்நிலை பார்த்து கைது செய்யப்படுவார். ஸோ இதுதான் உண்மை. ஸோ இந்த கந்து வெட்டி ராக்கெட் வெட்டி விடுறவங்களுக்கு ஓப்பனாக ஒரு எச்சரிக்கையே சொல்கிறோம். தயவு செஞ்சு இது ஒரு மிகப்பெரிய ஒரு செயின் லிங்க் ப்ராசஸ். இதனால நம்ம கோடி கோடியாக சம்பாதிச்சிடலாம், செட்டில் ஆகிடலாம்லாம் நினைக்காதீங்க. ஏதோ ஒரு இடத்துல ட்ராப் ஆவீங்க. உங்கள் கூட இருக்கிற எல்லா அரசியல்வாதிகளும் கை தூக்கிடுவான். ஒரு கட்டத்தில் புழல் ஜெயிலோ இல்லை தீகார் ஜெயிலையும் போய் கம்பி எண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். பார்த்துங்க. இந்த கலெக்ஷனுக்கு போகிற பசங்க தயவு செஞ்சு இந்த கந்து வட்டி கட்ட கலெக்ஷனுக்கு போகிறீங்கல்ல, இதெல்லாம் நீங்கள் ஒரு வயிற்று தேவைக்காக மாச சம்பளத்துக்காக தான் நீங்கள் வேலை செய்கிறீங்க. ஆனால் யார் யார் எங்கெங்க அவங்க பேக்ரவுண்ட் என்ன, ஏதோ ஒரு விஷயத்துல பாதிக்கப்பட்டவங்க இப்போ யார்கிட்ட புகார் கொடுக்குறாங்க, இதில் நம்ம போய் ஓனருக்கு விசுவாசமாக இருக்கணும்னு மாட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி மாட்டிக்காதீங்க. ஏன்னா உங்கள் ஓனர் தான் குற்றவாளின்னா நீயும் போய் அடிஷ்னல் குற்றவாளியாக போய் கம்பி எண்ணுவ, சரியா? அப்போ உங்கள் ஓனர்லாம் காப்பாற்ற மாட்டான். நீ வாங்குற ஒரு 15,000 10,000 சம்பளத்துக்கு உங்கள் ஓனர்லாம் வந்து உன்னை காப்பாற்றிட்டுலாம் இருக்க மாட்டேன். அவன் சேஃப்டியாகவும் அவன் அதர் ஸ்டேட்டுக்கு எங்கன்னா போய் செட்டில் ஆயிடுவான். இந்த முதலமைச்சர் ஃபோட்டோவை தூக்கி போட்டு அந்த ஸ்டேட் முதலமைச்சர் ஃபோட்டோவை தூக்கி மாட்டிப்பான். அவன் தொழில் அவன் நடக்கும். ஸோ அதனால் என்ன சொல்கிறேன், தயவு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு கந்து வட்டி, மீட்டர் வட்டி, ராக்கெட் வட்டி வாங்காதீங்க. தப்பி தவறி யாராவது வாங்கி இருந்தால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இடி டிபார்ட்மெண்ட், இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் போலீஸுக்கும் முறையாக புகார் அளிங்க. காவல்துறையும் தயவு செஞ்சு இந்த அரசாங்கமும் இந்த ஒரு விஷயத்துல கவனக்குறைவாக இருக்காதீங்க. கொஞ்சம் ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு மத்தியில், வியாபாரிக்கு மத்தியில் தெளிவாக எடுத்து சொல்லுங்க. இது தப்பு, மாட்டிக்காதீங்க. அப்படி சப்போஸ் மாட்டினா எங்க கவனத்துக்கு கொண்டு வாங்கய்யான்னு சொல்லுங்க. உயிர் போயிடுச்சுன்னா திரும்ப வராது. இந்த ஒரு பிரச்சனையில கிட்டத்தட்ட ஒரு 10 வியாபாரிகள் சங்கம் இருக்கும். 10 வியாபாரிகள் சங்கம் இருக்கு. எவனும் இந்த சிறு குறு வியாபாரிகளுக்கு சப்போர்ட்டா இல்லைங்கிறது தான் வெட்கக்கேடான ஒரு விஷயம்.